மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ.
கிளி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவள் தோளில் கொஞ்சியதோ. தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ. கிளி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவள் தோளில் கொஞ்சியதோ. மலர் மாலை தடையதையா வருவா சுகமே. ஒரு வாயமுதம் மெதுவாய் பழகியதொரு தங்கச் சங்கிலி தானே கொஞ்சியதோ.
சங்கிலி மின்னும் பைங்கிளி
மஞ்சம் மல்லிகை தஞ்சம் என்றிவள் தோளில் கொஞ்சியதோ. காவல் ஒரு தேவி காதல் செய்யும் தேவி. காவல் ஒரு தேவி காதல் செய்யும் தேவி. உன் சேலையில் பூமேடைகள் உன் சோலையில் பூமாலைகள். அன்பே ஆடை கொடு அமுது மகிழ அள்ளி சூடிவிடு. இதழின் இதழால் கடிதம் எழுது. ஒரு வேதி ஒரு பெண்மணி
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ.
இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவள் தோளில் கொஞ்சியதோ.
இரவிலே கனவிலே பரவாணி இதயமே உருகுதே. ஒரே வேதனை தினவாலிப சோதனை ஒரு சங்கதி சொல்லு.
ஆடும் அம்மை மீது ஜாடை சொன்னவாறு. ஆடும் அம்மை மீது ஜாடை சொன்னவாறு. என்னோடுதான் போராடினார் தேர்வைகளில் நீராடினார். கத்தி போனதிலும் மனதனசைகள் கத்தி தாண்டதையோ. இவனின் கனவு விடியும் வரையில் விடியாது திருவருகிறது.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ.
இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவள் தோளில் கொஞ்சியதோ. மலர் மாலை தடையதையா வருவா சுகமே. ஒரு வாய் அமுதம் மெதுவாய் பழகியதோ.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ.
இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவள் தோளில் கொஞ்சியதோ.
வணக்கம்மா.
நல்லா இருக்கணும். தீர்க்காயுத முருகன் அருளால நல்லா இருமா, நல்லா.
அடி அம்மா வணக்கம் சொல்லு.
என்ன பண்ணி பொம்பளை பிள்ளை அப்படி இருக்கணும். அன்பு அண்ணா துறை அவர்கள் அபிராமி பர்னிச்சர் அவங்க அந்த பாட்டை பாட சொல்லி அன்பளிப்பு கொடுத்தாங்க.
அங்க பாருங்க பணிவை.
ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கிய அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி நன்றி நன்றி.
என்
என்னடி முருகனுடைய திருவருளால அவருடைய புகழை தினமும் பேசிக்கிட்டே இருக்கு.
உங்களுக்கு முருகன் இருக்காரு, எனக்கு முருகன் வேலு இருக்கு.
எனக்கு முருகன் இருக்காரு, உனக்கு தான் நான் இருக்கேன். அப்புறம் என்ன?
முருகன் வேலு இருக்கிறம்மா, நீங்களும் இருக்கீங்க, அவரும் இருக்காருமா.
சரி இருக்கட்டும்.
ஆ ம் கேரளா ஐட்டம்மா,
இவ்வளவு அழகா இருக்கியே, உன்னை எங்க இருந்து பிடிச்சு கூட்டிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஏய் அது என்ன அப்படியே சொல்லு.
கேரளா இருந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆ
ரொம்ப அழகா அந்த அட்டிங்க அழகா இருக்கேடி. வைரமா?
அடடா, எம்புட்ரி காசு
நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்ல சொன்னாங்களா உங்களை?
நூத்தி முப்பது ரூபா. சும்மா நான் தான் பார்த்தேன். நூத்தி முப்பது ரூபா தான்.
அவங்க எவ்வளவு கற்பனையில் இருந்திருப்பாங்க.
நான் வந்து எப்ப எப்படி வாங்கினா தெரியுமா? அதை மீசோல ஆர்டர் போட்டு நான் வாங்கி வச்சு
அலைய முடியலம்மா, அலைய முடியல.
ஏன் ரொம்ப அழைச்சலா?
சரி, இங்க மீஷோ அது
அதுவும் தானே.
என்ன என்ன அதெல்லாம் நேர்ல
இது எங்கம்மா? இது வளையல்கார செந்து, இது கனகாத்தார செஞ்சு கொடுத்தது.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. உன் பேர் என்ன?
என் பேர் அங்கவை சங்கவை.
உன் பேரு? ரெண்டு பேரும் எங்க வைக்கிற?
கோயில வைங்க, காலையில போய் பொங்க வைக்கிறோம்.
டேய் சரி இருக்கட்டும். நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா? நம்மளாம் திரைப்பட காவலுக்காக போறோம்.
அப்படியாம்மா?
ஆமாடி, நீ இதுக்குள்ள காட்டுக்குள்ள போயிருக்கியா?
சீ கருமம், இது வரைக்கும் நான் போனேன்.
காடு இருக்கு கருமங்கிற.
ஏ காரை எண்ணி கருமம்
அது எவ்வளவு அழகா இருக்கு. நிறைய மரம் செடி கொடி இயற்கை சூழல்.
நீங்க எந்த காலை சொல்றீங்க?
நான் திரைப்புற காட்டை சொல்கிறேன்.
நான் பீ காலை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
ஏய் இல்ல வந்தா ஆரம்பத்துல இருந்து இந்த பீ மேல பீயா இருக்கு. என்ன
என்ன
ஏன் பேசிக்கொண்டே நந்தவனத்தில் எவ்வளவு அழகான நந்தவனம், பார்ப்பதற்கு மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கு.
அரேங்கப்பா, எப்படிப்பட்ட நந்தவனம். கண்டிப்பாமா.
அதுதான் நமது இல்லம்.
இல்லம்மா, இல்ல அருவா வரையா?
ஆமா, ஏ அதுதான் நம்ம வீடுடி.
அதுவா?
எங்க அதாவது ஏன் நாங்க பரன்ல இருக்கிற
அவ்வளவு சின்ன வீட்டுக்குள்ள
எனக்கு என்னமோ அது வீடு மாதிரி தெரியல, நம்பிராஜன் ஜமாதி மாதிரி தெரியுது.
வேற. ஏய் எங்க அப்பா வந்து எங்க இருப்பாங்க? ஏ அதெல்லாம் கிடையாது.
இருக்கா?
அதாவது சேர சோழ பாண்டிய தொண்டை நாடெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பு பேச்சுவார்த்தை நடக்குது.
ஓ, இந்த இந்த இடத்தை இடிச்சுட்டு
அதுக்குள்ள வேடுவர்கள் தலைவர் இல்லையா எங்க அப்பா?
யாரு எந்த வேட்டைக்கு போயிருக்காரு?
எங்க அப்பா ஏன் அவர் பேசக்கூடாது. என்ன சொல்லணும்? சரிங்கம்மா, ஆமாம்மா சொல்லணும்.
சரிம்மா. ஆமா, சம்பளம் கொடுக்குறாங்க.
வேடுவர்களாக சேர்ந்து ஒரு பெரிய அளவுல பேரவை ஒண்ணு நடக்குது.
ம்.
அதுல எங்க அப்பா தலைமை தாங்க போயிருக்காரு.
ஏமா நாளைக்கு தானே பொதுக்குழு கூட்டம்.
அப்பா தலங்க தாங்க போகல, வாங்கி கொடுக்க போயிருப்பாரு.
ஏ அதெல்லாம் இல்ல,
நிக்கிறாரு அவர் தானா?
அவர்தான்.
சும்மா கிடையாது. ஊர் தலைவரோட மகன் நானு, சும்மா இல்ல.
நான் நாட்டம்மையோட மக,
சரியா? என்னடி இப்படி கிளம்பிட்ட?
அவங்க ஊர் தலைவர்னா
ஏ நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், இந்த கதைப்படி நான் ஊர் தலைவர் மக.
நானும் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், இந்த ஊர் நாட்டம்மையோட மக,
அம்மா சொல்றதுலயாவது ஒரு உண்மை இருக்கு, நீ சொல்றதுல என்ன உண்மை இருக்கு?
ஐயப்பா,
இவ பஞ்சாயத்து தலைவர் மக.
ஏண்டி எனக்கு ஒண்ணு புரியல, நாட்டாம வேற ஊர் தலைவர் வேறயா?
அது ரெண்டு.
அட கடவுளே, அதுவே ரெண்டு பேருக்கும் தெரியல.
ஏ இருக்கட்டும்.
ஆ
அதனால இடத்தை பார்க்கும் பொழுது மனசு மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா.
என்ன குறிஞ்சியிலேவா? இந்த வரேன்.
ஆ
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே, குறு குறுத்து
ரெண்டு பறக்குதடி முன்னாலே
தந்தான தானா ஒரு தன தனினா
தந்தான தானா ஒரு தனக்கதினா குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குடுக்குதடி
தன்னாலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விழுந்து வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம்
துள்ளுதடி மலையிலே.
விழுந்து வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூட்டம் தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்தினை குணத்திலே.
கூட்டிலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது,
பறவை கூடும் கூட்டிலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்தினை குணத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
தான தானா
ஒரு தனத்தனினா
தான தானா
ஒரு தனத்தனினா.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி
மலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது, வேல் இருக்குது, வஞ்சிகள் முகத்திலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வெள்ளி மலை நிலத்திலே.
அங்கே வேல் இருக்குது, விளை வஞ்சியரில் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனசிலே.
கழுத்திலே.
முத்து மாலை பவள
மாலை மின்னுதடி கழுத்திலே.
மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
தான தானா
ஒரு தனத்தனினா
தான தானா
ஒரு தனத்தனினா
தான தானா
ஒரு தனத்தனினா
தான தானா.
ஒரு தனத்தனினா.
என்ன ஊரே சிரிக்குது என்ன?
இல்ல இங்க பாருங்க.
ஏய்
ஏய், என்ன மெய் மறந்து நிக்கிறியா? என்ன விஷயம்? கீழே பாரு. ஏய், சீ, எருமை மாடு, உனக்கு கீழே பாரு.
ஏய் பாவடி, இங்க வாரு, மூடுறத விட்டுட்டு மூஞ்சிய
எருமை எருமை எதை மூடணுமோ அதை விட்டு முகத்தை மூடுற.
லூசு.
ஆ, என்ன?
முகத்தை முன்னாத்தான் வெளியில யாருக்கும் தெரியாது.
ஆ, சரி.
இத மூடணும்னா தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது.
ஏண்டி நீ என்ன பொம்பளை தானா?
ஆ? ஏண்டி?
ஏண்டி ஒரு பொம்பளை பட்டவ எதை மூடணுமோ அதை தாண்டி மூடணும்.
அம்மா அம்மா கொஞ்சம் உள்ள போங்கம்மா.
ஆ, குத்துது.
சரி போங்கம்மா, உள்ள கொஞ்சம் போங்கம்மா.
என்னடி பண்ற?
ஐயா ஐயா
ஏண்டி ஐயா தூணுக்கு தண்ணி பாய்ச்சறீங்களா?
சேண்டி, ஏற்கனவே இங்க கூட்டி விடாம கல்லுல நான் படுற பாடு, அங்க போய் என்னடி பண்ணிட்டு வர?
அடக்க முடியலடி. எது பண்ணாலும் சுத்தமாக இருக்கணும்.
சரி அடக்க முடியல, சரி அது என்ன பினிஷிங் டச்சா?
தொடச்சி விடணுமா இல்லையா?
ஏண்டி பின்னாடி அவளை தண்ணி கிடக்கு, கழுவிட்டாவது வந்து தொலை மூதேவி, எதுக்கு தொடக்கிற?
சுத்தம் முக்கியமா இல்லையா? தண்ணி க தண்ணி பாட்டிலே துருண்டு தாண்டி இருக்கு.
யார் பின்னாடி குளம் கிடக்குடி,
ஆமாம்,
ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குளத்தை நாரடிக்க வேலை பார்க்குறீங்களே.
இடத்த நாரடிக்கிறதுக்கு.
ஏய் என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
பறவை விரட்டி விடுமா?
அண்ணே இது யாருன்னே விழா கமிட்டியார் கொஞ்சம் இந்த மேடையை கூட்டி விட்டுருக்கணும், நிக்கவே முடியல. அப்படியே பயங்கரமா கல்லா குத்தி இனிமேல் கூட்டணும்னு வந்துடாதே, தூசி பறக்கும் பயங்கரமா, விட்டுருங்க.
சொல்லியா சொல்லியாச்சு.
அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் ஆடுறாங்களோ தெரியல பாவம்.
இல்லை ஒன்றும் அந்த அந்த மாப்பு மாப்பு வச்சு லேசாக தடவி விட்டா போதும்.
ஆ வேணாம் வேணாம், தூசி பறக்கும், சிமெண்ட் ஃபுல்லா முடியாது. அதனால அடியே நம்ம வந்து எதுவும் பண்ண பண்ண வேணாம்.
அப்படி கல்லு குத்தும் பொழுது ஐயப்பனை நினச்சிக்கோங்க. ம்
அதனால முருகனை நினைச்சிட்டு காவடி எடுத்துருவோம்.
ம் ம் அப்படியா?
ஆமா, எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி ஆட வந்தோம். காவடியா காவடி கந்தன் அதை காணு கண்கோடி வேணும் அம்மாடி காலு தொட்டு நீ அதை காணு கண்கோடி வேணும் அம்மாடி
கந்தன் காவடி கும்பிட்டுக்கோ, காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
எட்டு குடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி ஆட வந்தோம்.
காவடியம் காவடி கந்தன் காவடி
அதை காணு கண்கோடி
வேணோ அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ,
காணு கண்கோடி வேணும்.
மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சென்னிமல முருகனுக்கு திருநீர் காவடி பறவை காவடி இளநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடியம் காவடி கந்தன் காவடி
அதை காணு கண்கோடி ஏய் அடியே
வேணோ அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ, அத காலே கண்கோடி வேணோ அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
கொடுமையா. மருதமல முருகனுக்கு இளநீர் காவடி பறவை காவடி புஷ்ப காவடி ஆட வந்தோம்.
காவடியம் காவடி கந்தன் காவடி
அதை காணு கண்கோடி
வேணோ அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ,
அதை காணு கண்கோடி
வேணோ அம்மாடி நீ கும்பிட்டுக்கோ.
மருதமல முருகனுக்கு இளநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடியம் காவடி கந்தன் காவடி
அதை காணு கண்கோடி
வேணோ அம்மாடி கும்பிட்டுக்கோ.
அதற்கான கண்கோள்
வேணும் அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
குன்றக்குடி குமரனுக்கு புஷ்ப காவடி சர்ப்ப காவடி திருநீர் காவடியா அதற்கான கண்கோடி
வேணும் அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதற்கான கண்கோடி.
குன்றக்குடி குமரனுக்கு திருநீர் காவடி பறவை காவடி இளநீர் காவடி ஆட வந்தோம்
காவடி அம்காவடி கந்த காவடி வேணும் அம்மாடி கும்பிட்டுக்கோ.
அதற்கான கண்கோடி நீ தனி தானே தந்தானே
தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே.
தந்தானே.
ஐயோ,
இத வச்சு முடிச்சுட்டா காவடி ஆட்டத்தை. ஏய் வாடி மாப்பா வச்சு காவடி ஆட்டத்தை முடிச்சிட்டு என்ன?
அந்த ஒரு மாப்பை வச்சு
இதுதான் மாப்பு காவடி.
நல்ல காவடியா இருக்கு
ஆமா
ஏய் என்னடி புதுசா இருக்கு காவடி?
ஆமாம்மா,
மச்ச காவடி பறவை காவடி எல்லாம் இருக்கு, மாப்பு காவடியா? மெதுவா அப்படியே
என் பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
முடியல.
இதை சுத்தப்படுத்துறது உங்க பொறுப்பு.
சரி இருக்கட்டும், பறவையெல்லாம் விரட்ட வேண்டிய நேரம் நெருங்கி விட்டது.
ஆமா, விரட்டிடுவோம்மா கண்டிப்பா.
ஆகையினால ஆனோடம் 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 அடானவம் போட்டிடும் அருணாதம்
ஆலோலம் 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 ஆணவம் போட்டிடும் அருளாலோ.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண கிளிகளை பிடிவாரோ.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ. வான பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டுக்கிளி கூட்டுக்குள்ள கேக்குதுங்க. காண பறவைகளை ஓடி போங்க, உங்க காட்டுக்கிளி கூட்டுக்குள்ள கேக்குதுங்க. அடவங்க ஒத்து போங்க,
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையும்.
காரியத்தை தடையிடாமல் ஒதுங்கி செல்லுங்க. காரியத்தை தடையிடாமல் ஒதுங்கி செல்லுங்க.
So so so.
ஏண்டி நீ ஆடின ஆட்டத்துக்கு உனக்கு காலு பயங்கரமா வலிச்சிருக்கணும் மேடி. ஆனா ஆரம்பத்துல இருந்தே வலிக்குது பயங்கரமா.
நிக்கவே முடியல.
இப்படியா?
சரி சரி பண்ணியாச்சு.
ஏழை இளைஞி.
அடுத்த வருமா படிக்கலாம்.
அணியாயிருச்சு.
பறவை விரட்டியாச்சு.
நாரசிம்ம படவானே
ஆ, நாரசின்னமா படிக்கலாம். இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாடுவோமே. நான் நாரதர்.
பாடு பாடு பாடு.